அன்னார் கூறுகிறார்கள், ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்ததன் காரணமாக மட்டுமே எனக்கு இந்த கண்ணியம் வழங்கப்பட்டுள்ளது. நான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சாராதவனாக இருந்து அவர்களை பின்பற்றுபவனாகவும் இல்லாதிருந்தால் பிறகு என்னுடைய நற்செயல்கள் உலகின் எல்லா மலைகளின் அளவு இருந்தாலும் இறைவனுடன் உரையாடுதல் என்னும் இந்த கண்ணியத்தை நான் ஒருபோதும் பெற்றிருக்க மாட்டேன். ஏனென்றால் முஹம்மதிய நபித்துவத்தை தவிர மற்ற எல்லா நபித்துவங்களும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. அன்னாருக்கு பிறகு ஷரியத்தை, இறை சட்டத்தை கொண்டு வரும் எந்த நபியும் வர முடியாது. ஷரியத்தை, இறை சட்டத்தை கொண்டு வராத ஒரு நபி வர முடியும். ஆனால் அவர் முதலில் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். இதன் அடிப்படையில் நான் உம்மத்தியாகவும், அதாவது அன்னாரை பின்பற்றுபவராகவும், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவராகவும், நபியாகவும் தீர்க்கதரிசியாகவும் இருக்கின்றேன். ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹி